ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சேலம் அகத்தியர் பிரபு, ஸ்ரீ அகத்தியர் பிரபு யூடியூப் சேனல் வாயிலாக தொடர்ந்து பாரம்பரிய வைத்திய முறைகளை பதிவிட்டு வருகிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பதிவிட போவது தொண்டை புற்று நோய்க்கான ஒரு அற்புதமான பெருமருந்து. பாசான வகையை சேர்ந்த பூர பாசானம் என்று அழைக்கப்படும் இந்த பூரத்தை கொண்டு செய்யப்படும் ஒரு பெருமருந்து தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய உணவு குழாய் புற்றுநோய்க்கான பூர மெழுகு. முதல்ல உணவு குழாயில் புற்றுநோய் வருவதற்கான காலணிகள் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துட்டு மருந்துக்கு போவோம். இந்த தொண்டை வலி புற்றுநோய்க்கு மிக முக்கியமான காரணம் உணவு முறை. இன்றைய நவீன காலத்தில் மாறி இருக்கின்ற சூழல் அது ரொம்ப முக்கியமானது. அதிலும் நான்வெஜ் மாமிச உணவுகள் அடிக்கடி சரியான நேரம் இல்லாமல் இரவு நேரம் நினைத்த நேரங்களிலே சாப்பிடுவதனால் இது ஏற்படுது. அந்த காலத்தில் உணவு கறி சமைக்கிறதுக்கான உணவு பாத்திரங்கள்லாம் வீட்டுக்கு வெளியில் கூரையில் சொறி வச்சு வீட்டுக்கு வெளியே மாமிச உணவு சமைச்சு வீட்டுக்கு வெளியே சாப்பிட்டு ஒரு நேரத்துலேயே கை கழுவி குண்டான கழுவி கமித்துருவாங்க. ஆனால் இன்றைக்கு சூழ்நிலை என்னன்னா எந்நேரமும் நான்வெஜ்ஜு, அதுவும் வந்து வேறு வேறு மீன், ஆட்டுக்கறி, கோழிக்கறி, காடை, கௌதாரி, முயல் எது கிடைச்சாலும் சரி ஒரே நேரத்தில் வேறு வேறையான கறி உணவுகள், அதுவும் வந்து கடைகளில் வெளியில் வாங்கி சாப்பிட்ற பழக்கங்கள், இப்படி உணவு முறை மாறின காரணத்தினாலையும் வேறு வேறு கலாச்சார உணவுகள், ஃபாஸ்ட்ஃபுட்டு வேறு வேறு நாடுகளில் இருந்தும் உணவுகளை வர வச்சும் சாப்பிட முடிகிற அளவுக்கு இன்றைக்கி விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு. அப்படி அந்த மாதிரி உணவு வகை பாக்கெட்டில் அடைச்சி ரொம்ப நாட்கள் இருந்து அதை எடுத்து சாப்பிட்றது, இப்படி பல காரணங்களால் இந்த தொண்டை புற்றுநோய்கள் வருது அப்படின்னு சொல்லப்படுது. இதில் அதிகப்படியான டீ, காபி, அமிலங்கள், கார உணவுகள், ரசாயனம் கலக்கப்பட்டு அது தெரியாமல் நம்ம சாப்பிடக்கூடிய பாக்கெட்டில் இருக்கின்ற துரித உணவுகள் இதெல்லாமே இந்த புற்றுநோய் வருவதற்கான ஒரு காலனியாக இப்போ சொல்லப்படுது. இப்போ இந்த புற்றுநோயுடைய முதல் நிலை அப்படிங்கிறது வந்து பிரைமரி அப்படின்னு தொண்டையில் தோன்றக்கூடிய புற்றுநோயாக சொல்லப்படுது. அது வந்து சில சமயங்களில் செகண்டரிஸாக இரண்டாம் நிலை புற்றாக நுரையீரலையும் பரவுது. அப்போ அந்த உணவு குழாயில் முக்கியமாக இந்த புற்றுநோய் தாக்குகிறது. அது கழுத்து பகுதி உணவு குழாயில் 80%, அதே போல் நெஞ்சிக்கு மேலே அந்த பகுதி உணவு குழாயில் 3%, நெஞ்சின் நடுப்பகுதியில் 32%, நெஞ்சு கீழ்ப்பகுதியில் 25%, இரைப்பையின் மேற்பகுதியில் உள்ள உணவு குழாயில் 32% புற்றுநோய் தோன்றுகிறதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இப்போ இந்த எந்த புற்றுநோய்க்குமே உணவு உட்கொள்ளும் போது அதிகம் சாப்பிட முடியாது. அதேமாரி இந்த முக்கியமாக தொண்டை, நுரையீரல், அந்த குடல் வலி புற்றுநோய் இருக்கின்ற அவர்களால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி குடித்தா கூட வாமிட்டாக வந்துடும். அதே போல் நெஞ்சு கரிப்பு ஏற்படும், அடிக்கடி ஏப்பம் வரும். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறி. தொண்டையில் அதிக காலம் புண்ணாகவே இருக்கிறது. இந்த பேசும்போது அந்த குரல் கரகரப்பாக இருக்கிறது. இப்படியெல்லாம் முதல்ல இந்த ஒரு சிம்டம்ஸ். அதுக்காக நீங்கள் சும்மா ஆரம்பத்தில் இது மாதிரி இருக்குது எல்லாமே அப்படி தான் புற்றுநோயின்னு நம்பிட வேண்டாம். எதுவுமே மருத்துவரை பார்த்து நம்ம வந்து டெஸ்ட்டு பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம அதுதாங்கிறத கண்டுபிடிச்ச வாட்டி தான் நம்மளாக முடிவு எடுத்து முடிவுக்கு வரணும். என் மருத்துவரை பார்க்காம டெஸ்ட் எடுக்காமல் நம்மளாக ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. இந்த உணவு குழாய் புற்று தாக்கினால் இது பரவக்கூடிய தன்மை நேரடியாக நிணா நீரில் கலந்து இரத்தம் மூலமாகவே அருகில் உள்ள உறுப்புகளிலும் பரவிவிடும். உணவு குழாய் அருகில் உள்ள மூச்சு குழாய்க்கோ அல்லது நுரையீரல் மற்றும் மகா தமனிக்கோ பரவும். பிறகு அங்கிருந்து கல்லீரல், நுரையீரல், எலும்புக்கும் பரவிவிடும். நிணா நீர்கள் மூலமாக கழுத்து, மூச்சு குழாய், வயிறு முதலியவை உள்ள கலைகளிலும் தொற்று கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உணவு குழாய் புற்றுநோய்க்கு அலோபதி சிகிச்சை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது அதுக்கு ரேடியேஷன் சிகிச்சை மற்றும் எந்த பகுதியில் அதிகம் இருக்கோ அந்த பகுதியை கொஞ்சம் நீக்கிட்டு நிறையா இன்றைக்கி நவீன விஞ்ஞானம் இதற்கான மருத்துவ முறைகளை கையாளுது. நம்ம வந்து இப்போ பார்க்குறது வந்து பாரம்பரியத்தில் இதற்கான ஒரு மருந்து சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி அந்த மருந்து தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பதிவிடுறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது இதுதான் பூர மெழுகு. இப்போ வந்து இந்த பூர மெழுகை நம்ம செய்து இந்த பர்டிகுலர் தொண்டை புற்றுக்கு கொடுக்கக்கூடிய முறையை தான் நம்ம பார்க்குறோம். ஜென்ரலாக எல்லா புற்றுநோய்களுக்கும் ரசகந்தி மெழுகு, அதே போல் கந்தக ரசாயனம், எட்டி மெழுகு, இன்னும் எண்ணற்ற மருத்துவ முறைகளை நம்ம அகத்தியர் பிரபு யூடியூப் சேனல் பக்கம் பதிவு பண்ணியிருக்கோம். அதில் புற்றுநோய்க்கு ஒட்டுமொத்த புற்றுநோய்க்கும் தனித்தனி புற்றுநோய்க்கும் எல்லா வகைக்கும் நம்ம பதிவு பண்ணணும் அப்படின்னு ஒரு வைராக்கியமாக இப்போ இந்த பெரும் மருந்துகளை பதிவு பண்ணிட்டு வரோம். இப்போ இந்த உணவு குழாய் புற்றுநோய் பற்றின விஷயமும் மற்றும் அது பரவக்கூடிய நிலைகளை பற்றி பார்ப்பதற்கு அதிகம் நேரம் எடுத்துருச்சு. அதனால் இந்த செய்முறையை நான் இன்னொரு முறை உங்களுக்கு நான் பதிவிடுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது பூரம். இந்த பூரத்தை வந்து நெருப்புக்கு ஓடாமல் கட்டி அதன் பிறகு தான் மெழுகு செய்யணும். ரெண்டாவது வந்து இதை வந்து தெரியாமல் யாரும் கையாண்டக்கூடாது. இவ்வளோ நெருப்புக்குமே இந்த பூரம் நிற்கணும். அப்படி நிற்கக்கூடிய பூரம் மட்டுமே இந்த மெழுகு செய்வதற்கும் எல்லா வகையான நோய்களை தீர்ப்பதற்கும் உதவும். அப்படி நெருப்புக்கு நிற்காத எந்த ஒரு பாஷாணமும் மருந்துக்கு வந்து ஏற்றது அல்ல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது கட்டின பூரம் பாருங்கள், இவ்வளோ டிகிரி நெருப்புக்கும் அசையாமல் நிற்கும், புகையாமல் நிற்கும். இதில் கை வச்சோம்னா கை பழுத்துரும். அந்த பூரத்தை மேலே வச்சா அவ்வளோ ஹீட் இருக்குது அதில். இந்த மாதிரி பூரத்தை தயார் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த மெழுகு நம்ம செய்யணும். செய்முறை விளக்கம் நான் இன்னொரு பதிவில் போடுறேன். பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. நமச்சிவாயம்.